இன்று அம்மனுடைய திரு அவதாரம் என்ற நிகழ்ச்சி நடைபெறப் போகின்றது. இரண்டாயிரத்தி பதினெட்டிலே இந்த நம்முடைய sevilimedu கிராமத்தில் அம்மனுடைய அவதாரம் இரண்டாயிரத்தி பதினெட்டிலே நடந்தது. அதன் பிறகு இப்பொழுது நடைபெறுவதிலே நாம் எல்லோரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். பாஞ்சாலி அம்மையாரை நம்முடைய குல தெய்வமாக இன்னும் சிறிது நேரம், இன்னும் எப்படியும் ஒரு பதினைந்து நிமிடங்கள் ஆகலாம் அம்மனுடைய அவதாரம் நடைபெற. வெளியிலிருந்து அத்தனை அன்புள்ளங்களும் வந்து அம்மனுடைய அவதாரத்தில் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அன்புள்ளங்களே, கொஞ்சம் எல்லோரும் அமைதியா அமர்ந்தா மற்ற அனைவரும் பார்க்க முடியும். வேற உண்மை. அன்புள்ளங்களே, அம்மனுடைய திருவதார நிகழ்ச்சி நெருங்கி விட்டது. ரொம்ப நெருக்கமா வந்துட்டோம். இன்னும் ஒரு பதினைந்து நிமிடத்துக்கு மேலாகும். எப்படி பார்த்தாலும் பதினைந்து நிமிடத்துக்கு பிறகுதான் நம்மளுடைய அவதாரம் நடைபெறும். எல்லாம் உட்கார்ந்தீங்கன்னா பின்னாடி இருக்கிறவங்க பார்ப்பாங்களே, அதுக்காக கேட்கறது. நிக்கிறவங்க உட்காருங்க. குருநாதரே பொய் சொல்லலாமா? குருநாதர் எவழியோ அவழி மாணவர்கள் தான். அதனால அந்த காலத்தில் இருந்த குருநாதர் தான் எப்படி தான் பாரு. கல்வியில பணம் அவருடைய பிள்ளைய படிக்கணும்னு தான் ஒவ்வொரு வார்த்தையும் அந்த காலத்துல ஏகலைவனே உனக்கு யார் குருநாதர்? ஏகலைவன் சொன்னான், குருநாதரே என் முன்னாடி நீங்க தான் இருக்கிறீங்க, நீங்க தான் என் குருநாதர். எப்படின்னா உங்களிடத்திலே வந்தேன், எனக்கு நேரம் இல்லை, என்னை போன்ற ஒருவனை தயார் பண்ணி படிக்க, உங்களை போன்ற ஒருவன் இந்த உலகத்திலே என் கண்ணிலே படவில்லை, உங்களை மாதிரி ஒரு இருந்து படிக்கிறீர்கள். ஒன்றும் ஒரு மண் சிலையை வச்சு படிக்கிறேனே, அந்த ஏகலைவன் பெரியவனா இந்த ராஜகுமாரன் அர்ஜுனன் பெரியவனா? அப்ப என்னை விட இவன் பெரியவன். குரு பக்தியிலே சிறந்தவன் அர்ஜுனன் இல்லை, குரு பக்தியிலே சிறந்தவன் அர்ஜுனன் இல்லை, குரு பக்தியிலே சிறந்தவன் மாணவன். இந்த உலகத்திலே குருவின் மீது பக்தி வைத்திருந்தா, உண்மையான குரு பக்தி இருந்தா எப்படிப்பட்டவனும் படிப்பான் என்பதற்கு இல்லைன்னா குரு மேல எந்த பக்தியும் இல்லை. வாத்தியார் பயந்துகிறார், எப்ப எடுத்து குத்திடுவானு.
அந்த காலத்துல கையில அடிச்சாருன்னா, பரம்பெடுத்து அடிச்சாருன்னா கை வீங்கிடும். மனப்பாடம் முதல் கொண்டு எல்லா மாணவரும் பயந்து போவோம் ஸ்கூல் போகும்போது. பணம் கட்டுறீங்களப்பா, நீங்க பணம் கட்டி தானே என்ன படிக்க வைக்கிறீங்க. குருநாதர் என்பதை நம்ம இதை கேட்கிறோம். அடுத்ததாக இந்த மாணவர்கள் எல்லோரும் படித்து முடித்தார்கள். அரங்கேற்றத்தை magabaratham, மகாபாரதத்திலே வருகின்ற அரங்கேற்றத்தை நீங்க விஜய் டிவியில பார்த்திருப்பீங்க. அரங்கேற்றம் எப்படி எல்லாம் நடந்தது. மூன்று நாள் கதையை ஒரு நாள்ல சொல்றேன், வேற வழியில. அப்படி இந்த வில் அரங்கேற்றம் நடந்த அந்த இடத்திலே அர்ஜுனன் தான் சிறந்தவன் என்று எல்லோரும் பாராட்டினார்கள். அர்ஜுனனை தவிர இந்த உலகத்திலே வேறு ஒருவரும் வில்லாளி இல்லை என்று எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் கர்ணன் எழுந்தான்னா பக்கத்திலே துரியோதனுடைய துணை இருந்தனால்தான் அவனால் எழுந்து இதை கேட்க கூட முடிந்தது, இல்ல கேட்டிருக்க முடியாது. இழிகுலத்தவன் என்றும் தேரோட்டியின் மகன் என்று சொல்லக்கூடிய ஒருவன் எழுந்திருக்க முடியுமா? எழுந்தான். எனக்கும் ஒரு வாய்ப்பு கொடுன்னா அந்த வாய்ப்பை கொடுத்தார்கள். கர்ணனானவன் அர்ஜுனனை விடவும் தலை சிறந்த வில்லாளி என்பதை நிரூபித்தான் மகாபாரதத்தில் இந்த இடம். சொல்லுத்தலும் S S G contractor Arun மேஸ்திரி அவர்கள் வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி மகிழ்கின்றோம். இன்று அம்மனுடைய திரு அவதாரம் என்ற நிகழ்ச்சி நடைபெறப் போகின்றது. இரண்டாயிரத்தி பதினெட்டிலே இந்த நம்முடைய sevilimedu கிராமத்தில் அம்மனுடைய அவதாரம் இரண்டாயிரத்தி பதினெட்டிலே நடந்தது. அதன் பிறகு இப்பொழுது நடைபெறுவதிலே நாம் எல்லோரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். பாஞ்சாலி அம்மையாரை நம்முடைய குல தெய்வமாக இன்னும் சிறிது நேரம், இன்னும் எப்படியும் ஒரு பதினைந்து நிமிடங்கள் ஆகலாம் அம்மனுடைய அவதாரம் நடைபெற. வெளியிலிருந்து அத்தனை அன்புள்ளங்களும் வந்து அம்மனுடைய அவதாரத்தில் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அன்புள்ளங்கள், எங்க இரண்டு பேரிலே எவன் தலை சிறந்தவன் என்று இப்ப தெரியணும்னா இந்த சபையில் அர்ஜுனனா ரொம்ப பெரிய ஆள் நினைக்கிறீங்களா நீங்க? இந்த சபையிலே எவன் உயர்ந்தவன் என்று தெரிய வேண்டும் என்று சொன்னால் நானும் அர்ஜுனனும் போர் செய்தால் தெரிந்துவிடும். அர்ஜுனன் பெரிய வில்லாளியா கர்ணன் பெரிய வில்லாளியா என்பது இந்த வில்ல அரங்கேற்றத்திலே போர் செய்தால் தெரிந்துவிடும். ஆகவே உன்னுடைய உன்னுடைய இந்த தாமரை போன்ற இந்த முகத்தை அதிருகின்ற எழிலி போல அர்ஜுனை தன்னை குறித்து
அதிருகின்ற எழி போல அர்ஜுனன் தன்னை குறித்து இருக்கின்ற
இப்படி சொன்ன உடனே அர்ஜுனன் கோபம் அடைந்து, அடே இடிகுலத்தவனை, தேரோட்டியின் மகனை, தாய் தந்தை தெரியாதவனை, என்னையா போருக்கு அழைக்கின்றாய்? இதோ நான் உன்னோடு. இருந்த பெரியவர்கள் அத்தனை பேரும், இதை பார்த்து கொண்டிருந்த அத்தனை பேரும் திகைத்து நின்றார்கள். அருமை மாணவனை கோபப்படாதே, அமைதியாக அமர். இல்லை கூடு நம்ம லேட்டா முதல்ல லேட்டா பி அவர்கள், அதே போன்று கே பி கார்த்திக் என்கின்ற ஷாம் அவர்கள் வழக்கறிஞர், கே மகேஷ் என்கின்ற வழக்கறிஞர், S M K S K ஐயா இது consulting, K S K consulting இந்த அன்புள்ளங்கள், இந்த பத்திரிகை உபயதாரரும் கூட ஏற்கனவே நமக்கு வாழ்த்துறை வழங்கிய அன்புள்ளம் அவர்கள் செவிலிமேட்டார் வீட்டார் சார்பாக நூத்தி ஒன்று அம்மனுடைய அவதாரத்தை முன்னிட்டு வாழ்த்துறை வழங்கி மகிழ்ந்திருக்கின்றார் என்பதை தெரிவித்து நம்ம இந்த இனி நேரம் இன்னொரு செய்தி. எல்லாரும் எல்லாரும் அமைதியா பாருங்க. எப்படி கொடுக்க போறோம்? நீங்க இந்த கனியை வாங்குறது தட்சணையோடு சில அன்பர்கள் வந்திருப்பீங்க. கனியானது இங்க இருக்குது, நம்ம கிட்ட கனி இருக்குது. அதை வந்து நம்ம அம்மன் பிறப்பு முடிந்த என்ற முறையில நம்ம கோவில் நிர்வாகிகள் வரிசைப்படுத்துவாங்க. நீங்க வரிசையா வந்து இந்த இடத்தில் அந்த கனியை பெற்றுக் கொள்ளலாம் என்று ஒரு முறை நாம் உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு ஒரே ஒரு நிமிடம் மட்டும் சேர்த்து தருகின்றேன் என்று சொல்லி அவனை விடுவித்தார். பாஞ்சால மன்னன் சபதம் செய்தான். பிராமணரே, அரைக்கிற முறைக்கிற சாப்பிட ஐயருக்கு சத்திரியர், எனக்கு எவ்வளவு ரோஷம் இருக்கணும். சபையிலே சபதம் செய்கின்றேன், நீ சொல்லிய சபதத்தை நிறைவேற்றி விட்டாய். என்னை போரிலே வென்று என்னை கட்டி இழுத்து வந்த இந்த அர்ஜுனனை கட்டி தழ ஒரு பெண்ணையும் என்னை அவமானப்படுத்திய துரோணனே உன் தலையை வெட்ட ஒரு மகனையும் பெற்றெடுப்பேன் என்று சொல்லி அவர் சபதம் செய்தார். அந்த பாஞ்சால மன்னன் அப்படி சபதம் செய்தவனாக இருக்கின்ற பாஞ்சாலன் என்ற மகாராஜன் யாசன் உபயாசன் என்ற இரண்டு மகா முனிவர்களை அழைத்து வந்து புத்திரகாமேஷ்டி யாகம் என்ற ஒரு வேள்வி செய்தார். அப்படியே அமர்ந்திருந்து எல்லோரும் கோவிந்தா போடுங்க, அமர்ந்திருந்து ஓம் சக்தி சொல்லுங்க, எல்லோரும் அமர்ந்து அம்மனை பாடுங்க. யாசன் உபயாசன் என்ற மகாமுனிவர்களை கொண்டு வந்து புத்திரகாமேஷ்டி என்ற வேள்வியை செய்து அந்த வேள்வியிலிருந்து வந்த அமிர்தாகத்தை பாஞ்சால மனைவி கோகிலாதேவி அம்மா கோவிந்தம்
கோவிந்தா
ஆஞ்சநேய வரத கோவிந்தம்.
கோவிந்தா.
இருங்க இருங்க இருங்க, இன்னும் இருக்குது அம்மனுடைய அதிகம். உட்கார் உட்கார், அப்படியே இருங்க. எல்லாருமே பதட்டமாக இருக்கிறாங்க இப்ப. எல்லாரும் அமைதியா இருங்க, தெளிவா இருங்க, மனதார வேண்டுங்க. பாஞ்சாலி அம்மா, அம்மா எனக்கு வந்து நிறைய செல்வம் வேணும், குடும்பத்துல நிம்மதி வேணும், எனக்கு என்ன என்ன வேணுமோ அதை வேண்டுங்க. என் குழந்தை நல்லா படிக்கணும், என் குழந்தை நிறைய மார்க் எடுக்கணும், என் குழந்தைக்கு நல்ல ஒரு உத்தியோகம் கிடைக்கணும், கை நிறைய சம்பளம் வாங்கணும், குடும்பத்துல துன்பம் இல்லாம இருக்கணும், குடும்பத்துல நிம்மதி இருக்கணும். என்னென்ன வேண்டுதல் செய்ய முடியுமோ அந்த வேண்டுதலை நல்லா நிமிர்ந்து அமர்ந்து அவங்க அவங்க அந்த அம்மனை அவதாரம் பண்ணும் போது நீங்க அந்த அம்மனை நினைந்து என்னெல்லாம் வேண்டுதல் பண்றீங்களோ அந்த வேண்டுதல் அத்தனையும் நடைபெறும் என்பதை தெரிவிக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு பாஞ்சாலி அம்மையார் இரண்டாவது அமிர்பாகத்தை எடுத்து வேள்வி தீயிலே விடுகின்றார்கள். அந்த வேள்வி தீயிலே இருந்து விண்ணை முட்டுகின்ற அந்த வேள்வி தீயிலே இருந்து ஆயிரத்தி எட்டு தாமரை இதழ், உண்மையான ஆயிரத்தி எட்டு தாமரை இதழ், அந்த தாமரை இதழிலே அம்மையார் பராசக்தியுடைய அம்சமாக இருக்கின்ற பாஞ்சாலி அம்மையார் அந்த யாக வேள்வியிலே இருந்து சின்னஞ்சிறு பெண்ணாக அம்மையார் காட்சியளித்து அதிலே இருந்து யாக வேள்வியிலிருந்து அம்மையார் அவதாரம் செய்கின்றாள். இந்த அற்புதமான நிகழ்ச்சி இப்பொழுது நம் கிராமத்திலே நடைபெறுகின்றது.
பக்தர்களுடைய அனைவரும் அமைதியாக அமருமாறு மிக மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். முன்னே நின்று கொண்டிருக்கிறவர்கள் அமருமாறு தயவு செய்து கேட்டு.
கழுத்திலே காதிலே இருக்கின்ற நகைகளை கொஞ்சம் நோயற்ற வாழ்வையும் குறைவற்ற செல்வங்களை பெற வேண்டும் என்று இந்த இறைவனை பிரார்த்தனை. நம்ம கனி வாங்க போறோம்னா கொஞ்சம் அமைதியா உட்காருங்க. செல்வங்கள் கனி வரும். கனி வாங்க போறோம்னா கொஞ்சம் நேரம் அமைதியா. நம்ம இப்ப இந்த கனி வச்சு போறோம் பாருங்க. ஐயா அப்படியே வச்சு, ஐயா அப்படியே வச்சிருங்க, அப்படியே வச்சிருங்க. இன்னைக்கு அபிஷேகம் வந்தாங்க ஐயா. குழந்தை பேர் சொல்லுங்க. இருச்சல ஒண்ணும் இல்லடா, எங்கேயும் இரு இரு இரு. அப்பா பாருங்க, அம்மா பாருங்க, அம்மா பாருங்க, அம்மா பேர் சொல்லலாம். பேருமா உன் பேரு இல்லை. நம்ம தலைமை ஆசிரியர் அவர்கள் பசுபதி ஐயா அவர்கள் இந்த ஏழாயிரம் இருநூத்தி ஐம்பது நன்கொடை கொடுத்து மகிழ்கின்றார்கள். அவரும் அந்த குடும்பத்தாரும் நோயற்ற வாழ்வையும் குறைவற்ற பலத்தையும் பெற வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கின்றோம் அன்புள்ளங்களே. ஐயா ஆரம்பிச்சிடலாம். அவங்க போயிட்டு வந்துட்டு பண்ணலாம். பாதத்தை பண்ணலாம். அம்மனுடைய அவதாரத்தை முன்னிட்டு பின்னாடி அன்னதானம் அன்னதானம் நடைபெறுகின்றது. அதையும் நீங்க பெறுமாறு கேட்டுக்கிறோம். நீர் திலகம் மற்றும் அவருடைய குடும்பத்தார்கள் அனைவருமாக நீர்வள்ளூர் திலகம் அம்மை அவருடைய குடும்பத்தார்கள் மற்றும் அனைவருமாக சேர்ந்து அம்மன் அவதாரத்தை முன்னிட்டு நூத்தி ஒன்று நன்கொடை கொடுத்து மகிழ்ந்திருக்கின்றார்கள். அவரும் அந்த குடும்பத்தாரும் நோயற்ற வாழ்வையும் யாரோ ஒருத்தர் பைக் சாவிட்டு இருக்கீங்க பாருங்க, யாருன்னு பாருங்க. போண்டா வண்டியா? போண்டா வண்டியா? போண்டா ஏன்பா ஓண்டா வண்டி போண்டா வண்டி என்ன? போண்டா சை.
கண்ணன் ஒன்று வாங்கிக்கிறோம். தூரம் போயிடலாம், தூரம் போயிடலாம், வாங்கிட்டு தூரம் போயிடலாம். எல்லாருக்கும் உண்டு வயிறு சொன்னா கேட்க மாட்டீங்க. வாங்க வாங்க வாங்க, போமா, வாங்கிக்கமா வாங்கிக்கமா. பொறுமா பொறுமா வாங்க, பொறுமா வாங்க, பொறுமா வாங்க. மேலே மஞ்சள் வாங்க. இந்த லேடிஸ் வாங்க ஒரு வாங்க. வாங்க. இது சும்மா வாங்கக்கூடாது, அதெல்லாம் ஒரு.